அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகால மூலக்கரைப்பட்டிக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நாங்குநேரியிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நீங்க நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனல்ல அப்லோட் பண்றதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொகேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளான்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பாத்தீங்கன்னா புஞ்சை நிலம். இந்த நிலத்துல ஒரு கிணறு, போர்வெல், Free E B service வசதி இருக்கு. வருடம் முழுவதும் நல்ல தண்ணீர் வசதி இருக்குன்னு சொல்றாங்க. On road property, தார் ரோடு முகப்பிலே வந்து நிலம் அமைஞ்சிருக்கு. ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு எண்ணூறு அடி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த நிலத்தினை பற்றிய உங்களது கருத்துக்கள், கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற அந்த நிலம் வந்து பாத்தீங்கன்னா அருமையான விவசாய நிலம். இந்த நிலத்துல இருபத்தி மூன்று தென்னை மரங்கள் இருக்கு. நெல், மிளகாய், பல்லாரி, வாழை போன்ற அனைத்து விதமான பயிர்களும் செய்வதற்கு ஏற்ற நிலம். வருடம் முழுவதும் தண்ணீர் வசதி இருக்கு. Single owner. இதே போன்று உங்ககிட்ட எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனை அல்லது குத்தகைக்கு இருந்தாலும் அதை நம்ம சேனல்ல பதிவிட விரும்பினால் eight double two zero two four seven five eight seven என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. நீங்க இந்த நிலத்தை ஷேரிங்ல பிரிச்சு வாங்குறதுக்கு ஷேரிங் பார்ட்னரை தேடுறீங்க அப்படின்னா sharing one four three four அப்படின்னு டைப் பண்ணி நம்ம சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஆறரை ஏக்கர். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட் பதிமூணாயிரம் சொல்றாங்க. அதாவது ஏக்கர் பதிமூன்று லட்சம் ரூபாய் சொல்றாங்க. இந்த பிரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்க நிலத்தினை நேர்ல பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேர்ல பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ ஸ்கிரீன்ல லெஃப்ட் சைடில் உள்ள விற்பனையாளர் அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்க திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகால திருநெல்வேலிக்கு மிக அருகில, திருநெல்வேலி திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகில குறைஞ்ச பட்ஜெட்ல ஆன் ரோட்ல ஒரு விவசாய நிலம் வாங்குறதுக்கு பாக்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.